Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல சிவபெருமானை வழிபடுவதற்கான சிறந்த நாளாக மக்களால் கொண்டாடப்படும் மகா சிவராத்திரியை பற்றிய வரலாற்றையும் சிறப்புகளை பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக இருக்கும் சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தி திதியின் ஈசனின் மகா சிவராத்திரி. இது மக்களால் கொண்டாடப்படும் சிவபெருமானுக்குரிய மிகப்பெரிய விரதமாகும். மகா சிவராத்திரியின் விரதத்தை கடைபிடிப்போர் நாள் முழுவதும் உணவருந்தாமல் இரவு முழுவதும் ஈசனை நினைத்தவாறு தூங்காமல் அவரின் பாடல்களையோ அல்லது கதைகளையோ கேட்டுக்கொண்டு மறுநாள் காலையில் குளித்து சிவபெருமானை பூஜித்து உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இவ்வாறு விரதமிருந்து மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வேண்டி வழிபடுவதனால் அவரின் அருளையும் புண்ணியத்தையும் பெறலாம் என்று கூறுகிறது நமது சாஸ்திரங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகா சிவராத்திரி தோன்றிய வரலாற்றை விளக்கும் விதமாக புராணங்களில் பல கதைகளும் மரபு வழி கதைகளும் ஆன்மீக கதைகளும் பல உள்ளன. இந்த நாளின் சிறப்புகளை குறித்து திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஒரு கதையின்படி தேவர்களும் அசுரர்களும் இரவா வரம் தரும் தேவாமிர்தத்தை பெற விஷ்ணு பகவானின் பாம்பு படுக்கையால் பாற்கடலை கடைந்தனர். அப்போது வெளிப்பட்ட ஆலகால விஷமானது இந்த உலகத்தையே அழிக்கும் வல்லமை படைத்திருந்ததால் என்ன செய்வதென்று தேவர்களும் அசுரர்களும் கலங்கி போனார்கள். அந்த ஆலகால விஷத்தை தீய தாக்கங்களிலிருந்து மக்களை காத்திட தாமாகவே முன்வந்து அருந்தி தனது தொண்டை பகுதியில் நிலைநிறுத்தி கொண்டார் சிவபெருமான். இதனாலேயே ஈசனை திருநீலகண்டர் என அழைக்கின்றனர். இவ்வாறு பூமிக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிலைநிறுத்திய சிவபெருமான் மலையில் ஜோதியாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் காட்சியளித்த பொன்னாலே மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் அவரை கண்விழித்து தரிசிக்கும் போது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிலைநிறுத்தி நம்மை நல்வழிப்படுத்துவார் என்பது நம்பிக்கை. மற்றொரு புராணத்தின்படி படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களை கொண்ட பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூவருள் பிரம்மாவுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் இடையே திடீரென ஒரு கலியுக போட்டி வந்துள்ளது. அது நம்மில் யார் பெரியவர் என்பதுதான். இந்த போட்டி சண்டையாக மாற சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் கைலாய மலைக்கு இருவரும் செல்கின்றனர். இதனை கேட்டறிந்த சிவபெருமான் எனது தலை உச்சி மற்றும் அடிபாதம் ஆகிய இரண்டையும் யார் கண்டு வருகிறீர்களோ அவர்களே பெரியவர் என ஒரு போட்டியை வைக்கிறார். இதனை அடுத்து சிவனின் அடிபாதத்தை நோக்கி வராக அவதாரம் எடுத்து விஷ்ணு பகவானும், தலை உச்சியை நோக்கி அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும் பயணிக்க தொடங்குகின்றனர். பூமிக்கு அடியில் எவ்வளவு ஆழமாக சென்றாலும் ஈசனின் அடிபாதத்தை கண்டறிய முடியவில்லை என்பதால் திரும்பி சிவனிடமே வந்து தன் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார் விஷ்ணு பகவான். ஆனால் பிரம்மனோ தலை உச்சியை அடையும் வழியில் சோர்வடைந்து போகிறார். அந்த நேரத்தில் அவரது கண்களுக்கு தாழம்பூ ஒன்று கீழ் நோக்கி வருவது தென்படுகிறது. சிவபெருமானின் தலை உச்சியிலிருந்து வருவதாக தாழம்பூ பிரம்மனிடம் கூறுகிறது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பிரம்மன் சிவபெருமானின் தலை உச்சியை நான் கண்டதாக சிவனிடம் வந்து கூறுமாறு தாழம்பூவிடம் கேட்கிறார் பிரம்மன். இதற்கு தாழம்பூவும் ஒப்புக்கொள்ள உடனடியாக இருவரும் கைலாயம் வந்து அடைகிறார்கள். அங்கு வந்து பிரம்மனும் தாழம்பூவும் தங்களது பொய் நாடகத்தை அரங்கேற்ற இதனை அறிந்த சிவபெருமான் இனி தன்னை பூஜிக்க தாழம்பூவுக்கு தகுதி இல்லை என சாபம் விடுகிறார். அதே போல பிரம்மனை யாரும் வணங்கவும் மாட்டார்கள், அவருக்கு கோயிலும் எழுப்ப மாட்டார்கள் என பிரம்மன் மீதும் சிவபெருமான் கோபம் கொள்கிறார். இவ்வாறு முதலும் முடிவும் இல்லாத சிவபெருமானை அறிந்த தினமே முதலும் முடிவுமான ஒரு நாளில் கண் விழித்து தரிசனம் செய்யும் மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடப்படுகிறது. சில புராணங்களில் உலகத்தில் பிரளயம் ஏற்பட்டு அழியும் நிலை உருவான போது அந்த இரவு பொழுதில் அன்னை உமாதேவி சிவபெருமானை வேண்டி பூஜித்து அருள் பெற்றார் எனவும், அந்த இரவில் தன்னை போல விரதம் இருப்போர் யாராயினும் அவர்களுக்கும் மோட்சம் அளிக்க வேண்டுமென ஈசனிடம் பராசக்தி வரம் பெற்றதும் இந்த சிவராத்திரி தினத்தில்தான் என கூறப்படுகிறது. வேறொரு புராணத்தில் இஷ்வாகு குலத்தில் பிறந்த சித்ரபானு என்ற சக்கரவர்த்தி ஜம்புத்வீபத்தை என்ற நிலத்தை ஆட்சி புரிந்து வந்தான். மகா சிவராத்திரியின் போது இந்த மன்னன் தனது மனைவியுடன் உபவாசம் இருந்து சிவபூஜை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். அப்படி ஒரு சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி என்பவர் அவனது தர்பாருக்கு விஜயம் செய்தார். அப்போது அவர் மன்னனுக்கு சிவராத்திரி மகிமையை விளக்க ஒரு கதை கூறினார். ஒரு சமயம் காட்டோரம் வசித்த வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியை கண்டான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகிலுள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்து கொண்டிருந்தது. இரவு நேரம் என்பதால் வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது. கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயம் வேடனுக்கு இருந்தது. எனவே தூக்கம் வராதிருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டுக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தன. அன்று சிவராத்திரி என்பதனை வேடன் அறியவில்லை. அந்த இரவு முழுவதும் அவன் தூங்காமலும் உணவு எதுவும் உண்ணாமலும் வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல் இறைவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனை ஆனது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புலி உருவில் இருந்த சிவபெருமான் தனது நிஜ ஸ்வரூபத்தில் அவனுக்கு காட்சியளித்து மோட்ச பதவி அருளினார். இந்த கதையை ரிஷிகள் சொல்ல கேட்ட மன்னன் புன்னகை செய்தான். முன்பிறவியில் தானே அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி விரதம் இருந்த புண்ணியம் காரணமாக இந்த பிறவியில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறேன் என்று சித்திரபானு மன்னன் அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறினான். இது சிவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது. இதை போலவே வேறொரு கதையும் சொல்வதுண்டு. வில்வ மரத்தின் மேல் இருந்த குரங்கு ஒன்று ஒரு சந்தர்ப்பத்தில் மரத்தில் இருந்த இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து அங்கும் இங்குமாக கீழே வீசிக்கொண்டிருந்தது. ஓர் இரவு முழுவதும் அது அவ்வாறு செய்து கொண்டிருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வைத்திருந்தார்கள். வில்வ இலைகளை இவ்வாறு வீசிக்கொண்டிருந்த போது ஒரு வில்வ இலை கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழ அதுவே அவருக்கு அர்ச்சனையானது. அதனால் அகமகிழ்ந்த சிவனார் அவரை அடுத்த பிறவியில் மன்னராக அவதரிக்க செய்தார். அவரே முசுகுந்த சக்கரவர்த்தி என அழைக்கப்பட்டார். மன்னரான பின்னும் சிவபக்தனாக இருந்து இந்திரன் பூஜித்த விடங்கலிங்கத்தை பெற்று சிவனின் அருளை பெற்றார். குரங்கு வடிவில் இருந்த மன்னன் வரலாறு கைலாயத்தில் நடந்ததாக புராணங்களில் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையின் தல வரலாறு நூலில் அடிமுடி காண முடியாதபடி உயர்ந்த சிவபெருமான் லிங்கோத்பவர் வடிவம் எடுத்து பக்தர்களை உணர வைத்த நாள் சிவராத்திரி என காணப்படுகிறது. அங்கு சிவராத்திரியை லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்வர். மகா சிவராத்திரி முடிந்த உடனேயே ஒரு அதிசயத்தை போல குளிர்காலம் முடிந்து வசந்த காலத்தில் எப்படி பூக்கள் பூத்து குலுங்குமோ அதே போல் இந்த பூமியும் புத்துயிரை பெறும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் மட்டும் ஏன் கொண்டாடப்படுகிறது என்ற சந்தேகம் நாம் அனைவருக்கும் தோணக்கூடியது. புராணங்களின்படி சிவபெருமானின் திருவிளையாடல்கள் அனைத்தும் முடிவடைந்து உயிரினங்களுக்கு அருள்பாலித்த மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி என கூறப்படுகிறது. அதாவது தேய்பிறையின் பதினாலாவது நாள் ஆகும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமையன்று மகா சிவராத்திரி கொண்டாடப்பட உள்ளது. அன்று சிவராத்திரி விரதம் எடுப்போர் உணவு, தண்ணீர் என எதையும் எடுத்துக்கொள்ளாமல் காலை முழுவதும் விரதமிருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதே மகா சிவராத்திரி நாளின் பிரதான வழிபாடாக ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மகாநிசி காலமான நள்ளிரவு பதினொன்னு ஐம்பத்தி ஐந்திலிருந்து பன்னெண்டு ஐந்து வரை உள்ள நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது பல நன்மைகளை தரும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி பூஜையின் போது நான்கு காலங்களிலும் நான்கு விதமான அபிஷேகங்கள் சிவனாருக்கு செய்யப்படும். முதல் கால பூஜையில் பஞ்சகவ்யம், இரண்டாம் காலத்தில் பால் பஞ்சாமிர்தம், மூன்றாம் காலத்தில் பழச்சாறுகள், நான்காம் காலத்தில் சந்தன அபிஷேகம் ஆகியன செய்வது விசேஷம். மகா சிவராத்திரி அன்று எல்லா சிவாலயங்களிலும் உள்ள சிவபெருமானை வழிபடுவது புண்ணியத்தை தரும். ஆனாலும் சிவராத்திரியின் மகிமையால் சப்த விடங்க தலங்கள், பன்னிரு ஜோதிர்லிங்க தலங்கள், பஞ்ச சபைகள், பஞ்சபூத தலங்கள், பஞ்ச ஆரண்ய தலங்களுக்கு சென்று வழிபடுவது கூடுதல் விசேஷமாகும். முடிந்த வரையில் வில்வ இலைகளால் சிவபெருமானை அர்ச்சனை செய்ய வேண்டும். அது அவருக்கு உகந்தது என்பதால் வில்வத்தையே பிரசாதமாக பெற்றுச் சென்று வீட்டில் வைத்தால் சுபிட்சம் உண்டாகும். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த பண்டிகை ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி திருநாளில் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விரதத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் கரைந்து போகும் என்பதும், நள்ளிரவில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அவரது ஜோதி ஒளி நம் மீது வீசி அனைத்து சுபகாரியங்களும் கைகூடும் என்பதும் காலம் காலமாக நம்மிடையே இருந்து வரும் நம்பிக்கை. ஆகையால் நாமும் நம் குடும்பத்தோடு மகா சிவராத்திரி திருநாளில் சிவபெருமானை வழிபட்டு அவரின் ஆலயத்திற்கு சென்று ஈசனின் அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோம்.